إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد التي قرنت البركة بذاته ومحياه وتعطرت الأوالم بطيب ذكره ورياه. மாதத்திற்கு ஒரு முறை நம்முடைய நூருல் இஸ்லாம் அரபிக் கல்லூரியில் பட்டம் பெறுகிற இந்த வருடத்தினுடைய ஆலிம் மாணவ செல்வங்கள் நம்முடைய ஜமாஅத்தினுடைய மஸ்ஜிதுகளில் ஜும்ஆ பயானின் மூலம் ஒரு பயிற்சியாகவும் அறிமுகமாகவும் பேசுகிற அடிப்படையில் இன்றைய தினம் இப்போது ஜும்ஆவினுடைய துவக்க உரை ஆற்றிய இந்த ஆலிம் மாணவர் நமது ஜங்ஷன் மாநகரை சார்ந்தவர். பெரிய பள்ளியினுடைய அருகிலே மர்ஹூம் முகமது யஹ்யா சாஹிப் என்கிற நம்முடைய நூருல் இஸ்லாம் ஜமாஅத்தினுடைய முன்னோடி பெருமக்கள் அவருடைய பேர பிள்ளை. அல்லாஹ் அவருடைய நாவன்மையை சிறப்பாக்கி அருள் புரிவானாக. சமூக சேவைகளில் பங்காற்றுகிற நல்ல தௌஃபீக்கை அருள் புரிவானாக. இளைஞர்கள் காலத்தினுடைய சூழல்களில் எப்படி எப்படியெல்லாம் தடுமாறிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை அடிப்படையாக கொண்டு போதை பொருள்களுக்கு அடிமையாகி போகிற ஒரு தலைமுறை, ஆபாசங்களுக்கு அடிமையாகி போகிற ஒரு தலைமுறை, ஆடம்பரங்களை கேளிக்கைகளை அது ஒரு வாழ்க்கையினுடைய லட்சியமாக கொண்டிருக்கிற ஒரு தலைமுறை என்றெல்லாம் மூன்று மையமான கருத்துக்களை மையப்படுத்தி சில செய்திகளை அல்லாஹ் அவரை சொல்ல வைத்தான். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த 21வது நூற்றாண்டு, முன்னெல்லாம் நாமெல்லாம் 19 என்கிற 19வது 20வது நூற்றாண்டுகளை கடந்து வாழ்ந்த அந்த பருவம் வேறு. இதுவெல்லாம் 2K தலைமுறை. இந்த 2K தலைமுறை என்று சொல்கிறார்களே, இந்த தலைமுறை ஒரு மகத்தான சவால்களை எதிர்நோக்கி இருக்கிறது.
லட்சியமே இல்லாத ஒரு தலைமுறையாய் இளைய தலைமுறை வளர்ந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த உண்மையை கசப்பாக இருந்தாலும் ஏற்றுக்கொண்டாக வேண்டும். லட்சியமே இல்லை. You enjoy your life, let me enjoy my life. நீ உங்க லைஃபை என்ஜாய் பண்ணிட்டீங்க, எங்களை என்ஜாய் பண்ண விடுங்க. இது எல்லாம் யாரு தெரியுங்களா? இந்த 13 14ங்கிற அந்த பதினெண்ப பருவம் இருக்கு பாருங்க, அங்கிருந்து ஆரம்பிச்சா ஒரு 30 35 வருஷம் வரைக்கும் அப்படித்தான் ஓடுது. என்ஜாய் பண்ணணும் லைஃப். அப்படி நம்ம இன்ஹிய இல்ல ஹயாத்துன துன்யா நமுத்து வனஹியா, காபிர்கள் சொன்ன இறை மறுப்பாளர்கள் சொன்னதை போல லைஃப்னா என்ஜாய் பண்ணணும், கேளிக்கையா இருக்கணும். நம்ம செட்டில்டு லட்சியம், கனவு, இதெல்லாம் இன்றைக்கு அதுவெல்லாம் கனவாக போய்கொண்டிருக்கிறது. அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவானாக. லட்சியத்தோடு பயணிக்கிற இளைஞர்கள் மிக சொற்பமாகி வருகிறார்கள். படிக்கணும், முன்னுக்கு வரணும், தொழில முன்னுக்கு வரணும், வருமானத்துல முன்னுக்கு வரணும், சமூகத்தில் நம்ம செட்டில்ட் ஆகணும், நல்ல சில சேவைகளை செய்யணும், ஒரு நல்லொழுக்கம் உள்ள ஒரு இளைஞராக உருவாக வேண்டும் என்பதெல்லாம் ரொம்ப ரொம்ப சொற்பமாகி வருகிற ஒரு பெரிய பேராபத்து. இளைஞர்களுக்கு இது ஒரு பெரிய சவால். இந்த 2K தலைமுறை தயவு செய்து யோசிக்க வேண்டிய ஒரு அற்புதமான செய்தி அது. குறிப்பாய் போதைப் பொருள்கள் மிக வேகமாக பரவலாகி கொண்டிருக்கிறது. அது எவ்வளவோ கட்டுப்பாடுகள், சட்டங்கள், எத்தனையோ விஷயங்கள் போட்டாலும் அதை மீறி இந்த தலைமுறை அதில் அடிமையாகி கொண்டிருக்கிறது. அல்லாஹ் நம்மை காப்பாற்றுவனாக. இந்த ஒரு 18வது நூற்றாண்டு இந்த பிரிட்டிஷ்காரன் எல்லா நாடுகளையும் சுமார் 90க்கும் மேற்பட்ட நாடுகளை எல்லாம் அடிமைப்படுத்துறான். இப்படி அடிமைப்படுத்துகிற போது சீனா அவ்வளவு சீக்கிரம் கண்ட்ரோலுக்கு வரல. இந்தியாவை போன்ற வளமை மிக்க நாடுகளை எல்லாம் பிடிச்சா பாருங்க, இந்த சைனாக்காரனை பிடிக்க முடியல. இந்த பிரிட்டிஷ்காரன் என்ன பண்ணா, சைனாக்காரர்களுக்கெல்லாம் கஞ்சா, அபின் போன்ற போதைப் பொருளை பழக்கப்படுத்தினார். அதில் அடிமைப்பட்டு போனவர்கள், அதுல ஒரு மயக்கம், அதுல ஒரு ஒரு இன்பம் கண்டவர்கள், அடிமைப்பட்டு போனவர்கள் சுமார் ஒரு 2-3 தலைமுறை வீணாகி போனார்கள். இது வரலாறு சொல்கிற செய்தி. இந்த தென்னாப்பிரிக்கா, சவுத் ஆப்பிரிக்காவிலே கருப்பினத்தினுடைய அந்த புரட்சி ஏற்படுகிறது. பிரிட்டிஷ்காரன் அவங்க அப்படியே எழுந்தார்கள் என்றால் நமக்கு ஆபத்து என்று உணர்ந்து அந்த மக்களை அடிமைப்படுத்துவதற்கு போதைப் பொருளை பழக்கப்படுத்தினார். இதுவெல்லாம் வரலாறு சொல்கிற செய்தி. இந்த போதை பொருள் என்பது இந்த சமூகத்தில் பிரம்மாண்டமான ஒரு பெரிய அபாயம். சமீப காலங்களில் நாம் மீண்டும் நினைவுபடுத்துகிறோம். இப்போதெல்லாம் போதை என்பது சர்வ சாதாரணமாய் பல கோணங்கள் இந்த தலைமுறையில் நடைமுறைக்கு வந்திருக்கிறது என்பதை நான் சொல்லித்தான் உங்களுக்கு தெரியணுங்கிற அவசியம் இல்லை. அது இன்ஜெக்ஷன் வழியாக, மாத்திரை வழியாக, வேறு வேறு கோணங்களில், மிட்டாய் வழியாக, எத்தனை எத்தனையோ கோணங்கள். இதுல அடிமைப்பட்டு போறவங்க எல்லாம் ஏதோ ஒரு 25-30 வயசு அப்படி அல்ல, இந்த 7வது 8வதுல இருந்த இந்த ஆபத்து ஒரு பெரிய பேராபத்து போய் கொண்டிருக்கிறது.
சற்று பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை கவனமாக கண்காணிக்க வேண்டிய பெரிய பொறுப்பிலே இருக்கிறார்கள். சிறுபிராயத்தினுடைய கண்காணிப்பு என்பது வேறு. நம்ம எல்லாம் தோளுக்கு வளர்ந்துட்டா தோலை, அதனால நம்ம அவங்களை அதுக்கு மேல ஒரு எல்லைக்கு மேல கண்டிக்க முடியாது என்று சொல்லுபவர்கள் பிள்ளை வளர்ப்பில் ஒரு பெரிய தவறு செய்கிறார்கள் என்பது பொருள். தயவு கூர்ந்து இந்த வாலிப காலம் ஒரு பெரிய பேராபத்து, ஒரு சவால். சரியாக அந்த வாலிபத்தை பயன்படுத்தியவர்கள் சமூகத்தின் நல்ல எதிர்காலத்தை பெற்றிருக்கிறார்கள். அதற்கு குர்ஆனே பல வரலாறுகளை சொல்கிறது. இந்த குகைவாசிகள் என்ற ஒரு வரலாறு கஹ்பு சூராவிலே அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவர்களை பற்றி பேசுகிறார். அவர்கள் வாழ்ந்த காலத்திலே ஒரு பெரிய எதிர்ப்பு கிளம்புகிறது. அவர்கள் ஈமான்தாரிகளாக வாழுகிறார்கள். ஆட்சியாளர் மிகப்பெரிய கொடுமைக்காரன், அவன் எல்லோரையும் இணை வைக்க வேண்டும் என்று நிர்பந்திக்கிறான். இவர்கள் தங்களுடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்ள முயற்சிக்கிறார்கள். கடைசியாக அந்த கொலை, அவர்கள் ஒரு குகைக்குள் தஞ்சம் புகுந்த வரலாறும் 300 ஆண்டுகளுக்கு மேலாய் அவர்கள் உறங்கினார்கள் என்கிற வரலாறும் குர்ஆன் சொல்லக்கூடிய செய்தி. இந்த செய்தியை சொல்லிட்டு அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா சூராவின் துவக்கத்தில் அவர்களை பற்றி சொல்லுகிற போது, அப்படி ஒரு குகைவாசிகள்ல ஒரு 3-4 பேர் இருந்தாங்கன்னு சொல்லாமல, அல்லாஹ் சொல்கிற ஒரு வார்த்தை, குர்ஆன் ஒரு விஷயத்தை எவ்வளவு தெளிவாய் அடையாளப்படுத்துகிறது என்றால், இன்னஹும் ஃபித்தியத்துன், அவர்கள் அத்தனை பேரும் இளைஞர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். அவர்கள் ஏதோ ஒரு சாதாரண மனிதர்கள் என்று சொல்லாமல், அவர்கள் ஏன் அல்லாஹ் இளைஞர்கள், இன்னஹும் ஃபித்தியத்துன் ஆமனு பிரப்பிஹிம், அவர்கள் தன் ரப்பை கொண்டு ஈமான் கொண்ட இளைஞர்கள் என்று ஏன் அல்லாஹ் அடையாளப்படுத்துகிறான் என்றால், இளமை பருவம் இருக்கே ஒரு துணிச்சல் மிக்க பருவம், வந்துதான் பார்த்தரலாமே அப்படிங்கிற ஒரு பருவம். அதை சரியா பயன்படுத்தினா நல்லதுக்கு பயன்படுத்திடலாம், தீயதற்கும் துணிச்சலா துணிச்சல் தான். அப்படிப்பட்ட ஒரு ஒரு ஆபத்தான பருவம் அது. எந்த பக்கம் வேண்டுமானாலும் சாய்வதற்கு ஒரு சூழல் இருக்கிற ஒரு பருவம். எனவே அந்த பருவத்தை பயிர் செய் என்று சொல்வார்களே, அந்த பருவத்தை சரியாக பயன்படுத்தி கொண்ட பெருமக்கள் தங்களுடைய எதிர்கால வாழ்வை மிகச்சிறப்பாக அமைத்துக் கொள்கிறார்கள். இங்கு மட்டுமல்ல, ஆகிரத்திலும் தான். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வயசு இருக்கு, அந்த வயசு கோளாறு, வாலிப கோளாறு, அவர்களுக்கு இயல்பாகவே ஆபாசத்தின் வாசல்கள் திறக்கும். அது அந்த பார்வை அப்படி அவர்களை திருப்பும். ஆடம்பரம், என்ஜாய், ஒரு கேளிக்கை, நம்மள்ட்ட ஒரு பைக் இருக்கணும், 4 இடத்தை சுத்தணும், ஒரு 4 ஃப்ரெண்ட்ஸோட சுத்தணும், எங்காவது ஒரு கேளிக்கையில் கலந்துக்கணும், செலிப்ரேஷன்கிற பேர்ல தேவையில்லாத ஆடம்பரங்களை செய்ய வேண்டும். இதெல்லாம் அந்த பருவத்திலே கொந்தளிக்கிற சிந்தனைகள்.
இது போதா குறைக்கு இப்போது இருக்கிற ட்ரெண்ட், அதற்கு போதுமான தீனி போடுவதால் இளமை பருவம் அதில் போய் சிக்கிக் கொள்வதற்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கிற காரணத்தினால் அந்த சவாலை சமாளித்து தன் ரப்போடு தன்னுடைய இபாதத்தோடு பொறுப்போடு செயல்படுகிற இளைஞரை குறித்து ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இந்த வாலிப காலத்துல இந்த ஊரை சுத்துறது, போதைக்கு அடிமையாகிறது, செல்போனுக்கு அடிமையாகிறது, காதலுக்கு அடிமையாகிறது, இது போன்று ஒன்றும் இல்லாமல் லட்சியம் இல்லாமல் அவர்கள் இருப்பது, இது போன்ற விஷயங்கள் ஈடுபடாமல் தான் யார், எனக்கும் என் ரப்புக்குமான தொடர்பு என்ன, நான் வாழ வேண்டிய வாழ்க்கையின் லட்சியம் என்ன என்று லட்சிய கனவோடு பயணித்து அல்லாஹ்வுடைய இபாதத்தில் சற்றும் குறைவில்லாமல் நடக்கிற இளைஞர் யார் என்றால், அப்படிப்பட்ட இளைஞர்களுக்கு அரிசுடைய நிழலிலே அவர்களுக்கு இடம் இருக்கிறது என்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன் இளைஞரை குறித்து சொல்கிறார்கள் வஷாபுன் நஷஅ ஃபி இபாதத்தில்லா? ஏன்னா வாலிப காலத்துல 4 ரக்காத் தொழுகிறது பெரிய விஷயம். ஃபர்ல தொழுது முடிச்ச உடனே அடிச்சுடுந்து போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அவர்களுக்கான இயல்பு அப்படி தூண்டப்படும். எனவே அந்த பருவத்தில் முன் சுன்னத்து, பின் சுன்னத்து, நஃபிலு, இஷ்ராக்கு, தஹஜ்ஜத்து, அந்த வாலிப காலம் அவ்வளவு சீக்கிரம் ஈடு கொடுக்காது. அதுக்கெல்லாம் ரிட்டையர்டு லைஃப் இருக்குங்க. இப்ப எதுக்கு இப்ப போய் நிறைய தொழுதுட்டு ஓதிக்கிட்டு அப்படி அந்த வாலிப காலம் ஈடு கொடுக்காமல் அவர்களை பிடித்து இழுக்கும். கொஞ்ச நேரம் மணிக்கணக்கில் டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு, போன் பண்றதுக்கு, டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு நேரம் இருக்கும். ஆனா ஒரு 4 ரக்காத் அவர்களுக்கு பெரிய சிரமமாக இருக்கும். அது வாலிப காலத்தினுடைய கோளாறு. அந்த வாலிபத்தை அவர்கள் சரியாக தன்னை கட்டுப்படுத்திக் கொள்கிற செல்ஃப் கண்ட்ரோல், சுய கட்டுப்பாட்டோடு தன்னை இபாதத்தில் ஈடுபடுத்துகிறார் அல்லவா? அப்படிப்பட்ட வாலிபர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற ஒரு அற்புதமான சுப செய்தி, அப்படிப்பட்ட இளைஞர்கள்லாம் அரிசுட நிழலில் இருப்பாங்கன்னு நாங்க ஸல்லல்லாஹு முதியவருக்கு சொல்ல இந்த வார்த்தையை. முதுமை அது இயல்பாகவே தன்னை எல்லாரும் கண்டுக்க மாட்டாங்க, பேரம் பேத்தியை கண்டுக்கிட்டு இவங்க இந்த முதுமை பருவம் இருக்கிறது அது இயல்பாகவே தன் ரப்பின் பக்கம் திரும்புகிற பருவம். வாலிபம் அப்படி கிடையாது. அது ஒரு கடிவாளம் போட்டு கட்டுப்படுத்த முடியாவிட்டால் கடிவாளம் இல்லாத குதிரையை போல் எங்கு வேண்டுமானாலும் அவர்களை அலைபாய வைக்கும். அந்த அலைபாய்கிற எண்ணத்தில் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ளக்கூடிய அந்த இளமை பருவம் இருக்கிறது ஒரு மகத்தான பருவம் என்று அருமைநாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு சொல்லி இருக்கிற ஒரு மகத்தான சுப செய்தி. அன்பானவர்களே, சர்வ சாதாரணமாய் ஆபாசங்கள் கட்டுக்கடங்காத பரவலாகி இருக்கிற காலம், செல்போன்களும் இணையதளங்களும் மிகப்பெரிய ஒரு ஆபத்தை விபரீதத்தை இந்த சமூகத்தில் பரவலாகி இருக்கிற காலம். ஆடம்பரங்கள் என்பது கையில காசு இல்லைனாலும் கெத்துங்கிற பேர்ல இந்த சமூகத்தில் பரவலாய் கடன் வாங்கியாவது ஆடம்பரத்தை செய்ய வேண்டும் என்று யோசிக்கிற பருவம். அர்த்தமில்லாத கேளிக்கைகள், அர்த்தமில்லாத என்ஜாய், இப்படி ஒரு பருவம் அது.
அந்த பருவத்தை சரியாய் பெற்றவர்கள் கட்டுப்படுத்த தவறினால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு தலைமுறை கண் முன்னால் அந்த தலைமுறை வீணாய் போகுவதை பின்னால் நினைத்து அழ வேண்டி வரலாம். அல்லாஹ் பாதுகாப்பானாக. நம்ம தொழுகிறோம், ஓதுறோம், நம்ம சரியா, நாம் சரி என்பதை கடந்து வாசிலிஹிலி பி துர்ரியத்தி குர்ஆன் சொல்லுகிறது. நஜாத், நம்முடைய சொந்த ஈடேற்றம் இருக்கிறது. நான் தொழுகிறேன், நான் ஓதுறேன், நான் இபாதத் செய்யறேன், இது போதுமானது அல்ல. உன்னை சுற்றி இருக்கிற உன் குடும்பத்தை அவர்களையும் நேர்வழிப்படுத்த வேண்டிய ஒரு பொறுப்பு குறிப்பாய் தந்தையர்களுக்கு உண்டு. தாய்மார்களினுடைய பொறுப்பை கடந்து தந்தையர்களுக்கு இதில் கூடுதல் பொறுப்பு இருக்கிறது. கு அன்ஃபுஸக்கும் வ அஹ்லீக்கும் நாரா, நீங்கள் உங்களையும் நரக நெருப்புல பாதுகாத்துக்கன்னு சொல்லி முடிக்காம வ அஹ்லீக்கும் நாரா, உங்கள் குடும்பத்தினரையும் நரக நெருப்பில இருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று குர்ஆன் ஏன் சொல்கிறது என்றால், நானாச்சு என் ரப்பாச்சு, நான் தொழுதனா ஓதுனா போனா அப்படி அல்ல. ஒரு பெற்றவருடைய பொறுப்பு, ஒரு தகப்பனுடைய பொறுப்பு அந்த எல்லையில் இல்லை. ஒவ்வொரு எல்லையிலேயும் அவர்கள் சரியாக கண்காணித்து வளர்க்க வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பு அவர்களுக்கு இருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, நம்முடைய பிள்ளைகள் வளர்கிற போது இளமை பருவத்தை, இந்த டீன் ஏஜ் என்கிற பதின்ம பருவத்தை கடக்கிற போது வளமையான கண்காணிப்பை விட கூடுதல் கண்காணிப்பு பெற்றவர்களுக்கு வேண்டும். நம்முடைய பிள்ளைகள் இரவு நேரத்தில் அவர்களுக்கு செல்போனோடு இரவு நேரத்தில் சேட்டிங்குக்கு அனுமதிக்க கூடாது. இரவு படுக்கையின் போது அவர்களின் கைகளில் செல்போன் இல்லாமல் அது பொது இடத்தில் தான் இருக்க வேண்டும் என்பதை உறுதி செய்ய வேண்டும். தேவைப்பட்டால் சந்தேக கண் கொண்டு பார்ப்பது கூட தவறு அல்ல. அதற்காக சந்தேகத்தையே பார்த்துட்டு இருக்க கூடாது. ஆனால் தொடர் கண்காணிப்பு என்பது நம்முடைய பிள்ளைகள் விஷயத்தில் மிகவும் தேவை. ஏனென்றால் காலத்தின் சூழல் அப்படிப்பட்ட ஒரு பேராபத்தை சமூகத்தில் கட்டவிழ்த்திருக்கிற சூழல். நாம் ஒன்றும் ஒரு நபிகளாருடைய காலமோ சஹாபிகளின் காலமோ அல்ல. அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி இந்த முன்னாடி கூட சொன்னாங்க, அந்த ஃபழ்ல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு ஒரு வாலிபர் போகிற பாதையில பெண்கள் மறுபக்கம் வருகிறார்கள். அந்த இளைஞர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னால உட்கார்ந்து இருக்கிறார். உட்கார்ந்து இருக்கிற போது லேசாய் பார்வை திரும்புகிற போது முகத்தை பிடித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருப்பி விட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்கிறார்கள் என்கிற செய்தியில இருந்து இது ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளை விஷயத்தில் கவனிக்க வேண்டிய ஒரு பெரிய பொறுப்பு. அது ஆபாசம் பரவலாகி இருக்கிறது, போதைப் பொருள் பரவலாகி இருக்கிறது, செல்போனுடைய இணையதளத்தினுடைய பயன்பாடு பரவலாக இருக்கிறது, சேட்டிங் பரவலாக இருக்கிறது.
தயவு கூர்ந்து அல்லாஹ்வின் அச்சத்தோடு அந்த பிள்ளைகள் சரியான கண்காணிப்போடு வளர்க்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். யார் அந்த பிள்ளைகளின் வளர்ப்பில் சரியான கண்காணிப்போடு ஒரு சாலிகான பிள்ளையாய் உருவாக்குகிறார்களோ பிள்ளை வளர்ப்பில் ஜெயித்து விட்டார்கள். அல்லாஹ் அந்த கூட்டத்தில் நம்மை சேர்த்துவானாக. ரப்பனா ஹபலனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுன். எவ்வளவு அழுத்தமான வார்த்தையை குர்ஆன் சொல்கிறது. யாரெல்லாம் என் புள்ள, எனக்கு ஒரு புள்ள வேணும்னு கேட்காம குர்ஆன் எங்கெல்லாம் நபிமார்கள் புள்ளையை கேட்டாங்களோ, குழந்தை பாக்கியத்தை கேட்டாங்களோ, அங்கெல்லாம் குழந்தை என்று சொல்லாமல் சாலிகான குழந்தை என்ற ஒரு வார்த்தையை சேர்த்து கேட்கிறது. நிறைய தந்தையர்கள், நிறைய பெற்றவர்கள், எனக்கெல்லாம் ஆம்பளை புள்ள இருக்கு, நான் ஏன்ப்பா கவலைப்படணும், எனக்கெல்லாம் புள்ள இருக்கு, நான் ஏன் கவலைப்படணும்னு சொன்னவங்க பின்னால் ஒரு சமயம் அந்த பெற்றவர்களுடைய கனவிலே மண்ணள்ளி போட்டுட்டு அவர்கள் தங்களுடைய வேறு வேறு வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிற போது, அல்லது அந்த பெற்றவரின் மான மரியாதையை கெடுக்கிற போது, இப்படி ஒரு புள்ள பிறக்காமலே இருந்திருக்கலாமே என்று பின்னொரு சமயத்தில் வருத்தப்படுகிற பெற்றவர்கள் நிறைய பேர் உண்டு. நாம் தொழுகை இபாதத்தை சரி செய்வது என்பதை கடந்து பொறுப்புள்ள ஒழுக்கமுள்ள ஒரு தலைமுறையை உருவாக்குவது குறிப்பாய் தந்தையர் மீதான முக்கிய கடமை. மின் நுஹலி வாலிதிஹி அஃலல மின் அதபின் ஹசன். ஒரு தந்தை தாம் பிள்ளைக்கு பைக் வாங்கி தரலாம், பணம் உங்க ட்ரெஸ் வாங்கி தரலாம், எது வாங்கி தரலாம். ஆனா ஒரு தந்தை தாம் பிள்ளைக்கு கொடுக்கிற ஒரு உயர்ந்த கிஃப்ட் எது தெரியுங்களா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அழகான ஒழுக்கம், நல்லொழுக்கம். என் புள்ளைய நம்ம பிள்ளைய பார்க்கிறோம், கண் குளிர்ச்சியான அந்த குழந்தை எனக்கு முன்னால் அவர் ஃபஜ்ர் தொழுகைக்கு எழுந்து அவர் தயாராகிறார். நான் தூங்கிக் கொண்டிருக்க அவர் தஹஜ்ஜத்திற்காக தயாராகிறார். நாம் சொல்லுவதற்கு முன்பாகவே அவர் நோன்பு நோற்க தயாராகிறார். மாதத்தின் உபரியான வணக்கங்களை தொழுவதற்கு தயாராகிறார். நாம் சொல்லாமலேயே அவர் குர்ஆன் ஓதுவதற்கு தயாராகிறார். அவருக்கும் அவருக்கு அல்லாஹுக்குமான அந்த தொடர்பு ஆரோக்கியமாக இருக்கிறது என்றால் கண் குளிர்ச்சியான அந்த குழந்தையை நாம் உருவாக்கிவிட்டோம் என்று மனதார சந்தோஷப்படலாம். நாம் அல்லாஹ்வின் சமூகத்தில் நாம் நிற்கிற போதும் ஒரு மனதார சந்தோஷம் ஏற்படும். நீ என்னப்பா செஞ்சு கொண்டு வந்த, ஒரு சாலிகான குழந்தையை நான் கொண்டு வந்திருக்கிறேன், நான் விட்டுட்டு வந்திருக்கேன் என்று சொல்லும் போது ஒரு தந்தைக்கும் ஒரு தகப்பனுக்கும் தாய்க்கும் ஏற்படுகிற பேரானந்தம் இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி. அந்த பெற்றவர்களின் பேச்சை மீறுகிற, நீ சொல்றதெல்லாம் சொல்லிக்கிட்டே இரு, நான் செய்யறதை செஞ்சுக்கிட்டே இருப்பேன், சொல் பேச்சு கேளாத பிள்ளைகள் பெற்றவர்களுக்கு தினம் தினம் பெரிய சோதனை. அல்லாஹ் நம்மை அது போன்ற சூழல்களை இருந்து காப்பாற்றுவானாக. அக்க உம்மஹு வபர்ர சதீகஹு வ ஜஃபா அபாஹு. இறுதி காலத்தினுடைய அடையாளங்களை குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை சொன்னார்கள். அக்க உம்மஹு, இந்த தாய்மார்களை போட்டு தொண தொண தொணன்னு சங்கடப்படுத்துவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அக்க உம்மஹு, ஏன்னா எப்ப பார்த்தாலும் இதுதான் என்று பெற்றவர்களை, குறிப்பாய் தாயை சங்கடப்படுத்துவான், சித்திரவதை செய்யற மாதிரி நடந்துக்குவான் அவன். வ பர்ர சதீகஹு வ ஜஃபா அபாஹு, தகப்பன் பார்த்து, டேய் கடைக்கு போயிட்டு வாடா, மார்க்கெட்ல ஏதாவது ஒரு வேலை வாங்கிட்டு வா, ஏதாவது வேலை இதை செஞ்சுட்டேன்னா எப்ப பார்த்தாலும் இதை அப்படின்னு சொல்லி அந்த பெற்றவர்களை அவன் உதாசீனப்படுத்துவான். தகப்பனோடு அவனுக்கு தொடர்பு இருக்காது. ஏதாவது ஒரு வேலை சொல்லி செய்ய அப்படின்னு சொன்னா அதை அவன் அலட்சியப்படுத்துவான், உதாசீனப்படுத்துவான். திடீர்னு நண்பன் ஒருவன் போன் செய்து, டேய் இங்க எல்லாரும் ஹோட்டலுக்கு வந்திருக்கோம், நீ வந்துரு, நம்ம எல்லாம் ஒரு முக்கியமான ட்ரீட்னா இரவு பகல் பாராமல் வண்டி எடுத்துட்டு போவான். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த வார்த்தைக்கான சமீப காலத்திய ஒரு பொருளாக கொள்ள முடியும். அக்க உம்மஹு வபர்ர சதீகஹு வஜஃபா அபாஹு, தன்னுடைய பெற்றோரை உதாசீனப்படுத்தி சங்கடப்படுத்துபவன், தன்னுடைய தந்தை ஒதுக்கி வாழ்பவன். அவர் லைஃப்ல அவர் கத்துறதை கத்திக்கிட்டே இருக்கட்டும், நான் என் லைஃப்ல நடந்துகிட்டே இருப்பேன். அவர் வந்து அவர் காலத்து, அவர்னா அந்த காலத்து ஸ்டைலு, இந்த காலத்துக்கு அது ஒத்து வருமா, இந்த ட்ரெண்டே வேற, என்னுடைய வாழ்க்கையில அவர் குறுக்கிடுகிறார் என்று தந்தையை அவன் ஒதுக்குவான். நண்பன் கூப்பிட்டால் நண்பனின் வார்த்தைக்கு நைட்டு 12 மணியா இருந்தாலும் பதில் சொல்லுவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கியாமத்தினுடைய அடையாளமாய் இந்த உம்மத்திற்கு சொல்லி இருக்கிற ஒரு மிக முக்கியமான எச்சரிக்கை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது எப்போ? 1400 வருஷத்துக்கு முன்னால. இந்த வார்த்தை கிட்டத்தட்ட சமீப காலத்தில் இந்த 2K தலைமுறை என்று சொல்கிறார்களே, இந்த 2K தலைமுறையில பெரும்பாலான குடும்பங்களில் கொஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது என்று சொன்னால் அந்த உண்மை கசப்பாக இருந்தாலும் ஒப்புக்கொண்டாக வேண்டும். எனவே இந்த தலைமுறையை கண்குளிர்ச்சியான சாலிகான தலைமுறையாய் உருவாக்குகிற விஷயத்தில் சமுதாயத்தில் இளைஞர்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய சவாலாய் ஆபாசமும் போதையும் வேறு வேறு மாதிரியான ஆடம்பரமும் கேளிக்கைகளும், அதாவது இளமை பருவத்துல கொஞ்சம் என்ஜாய் இருக்கலாம். என்ஜாய லைஃப் அல்ல, என்ஜாய இளமை அல்ல. அது வந்து அனுபவிக்க வேண்டிய பருவம் எல்லாத்தையும் அனுபவிச்சு முடிச்சு அப்புறமா தப்புக்கு தௌபா செய்யலாம் நினைச்சா அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நமக்கு என்ன 60 வருஷம் முன்னாடியே வேலிடிட்டி போட்டான்னு அமைச்சிருக்கிறான். எந்த பருவத்தில் எது வேண்டுமானாலும் நடக்கிற ஒரு பெரிய பேராபத்து காத்திருக்கிறது அல்லவா? எனவே இந்த தலைமுறையை திருத்துகிற விஷயத்தில் நம்முடைய குடும்பங்களில் வளர்ந்து கொண்டிருக்கிற இந்த பிள்ளைகளின் வளர்ப்பில், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், அவர்களுடைய பார்வையில், ஒழுக்கத்தில், அவருடைய சிந்தனையில் சரியான பாதையில் தான் அவர்கள் போய்க் கொண்டிருக்கிறார்களா என்கிற விஷயத்தில் பெற்றோர்கள் தொடர் கண்காணிப்பு என்பது அவசியம் என்பதைத்தான் நமக்கு இப்போது உணர்த்துகிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு நல்ல தலைமுறையை, தடுமாறுகிற தலைமுறை இல்லாமல் நல்லொழுக்கம் உள்ள தலைமுறையாய் உருவாகுவதற்கு தௌஃபீக் செய்வானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.